அகண்ட பாரதம், விரிவான பாரதம், அதை உருவாக்கணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் காரனுடைய கனவு திட்டம். அதுக்காக நூறு வருஷம் தாக்கு பிடிச்சு போராடிக்கிட்டு இருக்கிறான். நூறு வருஷம் இந்த இயக்கம் அதுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. பதிமூணாயிரம் பேர் கல்யாணம் பண்ணாம இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறான். ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், இதெல்லாம் அதனுடைய சங் பரிவார் அமைப்புகள். அந்த அமைப்புகளை சார்ந்தவங்க எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரல இன்னும் வந்து கல்யாணம் பண்ணாதவங்க இருக்கிறாங்க. அவன் வேலை இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த அரசியலை போய் ஊருக்கு ஊரா பரப்பணும். எஸ்சி எஸ்டி மக்களெல்லாம் நீ வெளியே போகாத, வேற மதத்துக்கு போகாத, உனக்கு என்ன வேணும், கோயில் வேணுமா நான் கட்டி கொடுக்குறேன், கஸ்கூஸ் வேணுமா கட்டி கொடுக்குறேன், ரோடு போடணுமா ரோடு போட்டு கொடுத்துறேன், பள்ளிக்கூடம் கட்டி தரமா பள்ளிக்கூடம் கட்டி தரேன், மதம் மாறாத, கன்வர்ஷன் வேண்டாம், முஸ்லீமா ஆகாத, கிறிஸ்டியானிட்டி ஆகாத. இதை செய்யறதுக்குன்னு பதிமூணாயிரம் பேர் இருக்கிறான். குடும்பம் இல்லாம, பெண்டு பிள்ளை இல்லாம, சொத்து சுகம் தேடாம, பேர் புகழ் வேண்டான்னுட்டு, முகம் தெரியாது, மேடை ஏற மாட்டான், போஸ்டர் ஒட்ட மாட்டான், துண்டறிக்கையில் பேர் இல்லையேன்னு கவலைப்பட மாட்டான். பதிமூணாயிரம் பேர் அப்படி வேலை செய்கிறான். ஒரு இயக்கத்துக்கு அவ்வளவு பெரிய டெடிகேட்டடோடு வேலை செய்கிறான்.